கிறிஸ்து இயேசுவில் அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, இன்று நாம் மாசில்லா குழந்தைகள் மறைசாட்சியருடைய நினைவு நாளை கொண்டாடுகின்றோம். இயேசு பிறந்தார் டிசம்பர் இருபத்தி ஐந்து. அதற்கு அடுத்து அடுத்து வருகின்ற எல்லா நாட்களிலுமே இறப்பைத்தான் நாம் நினைவு கூறுகின்றோம், இறப்பை நாம் கொண்டாடுகின்றோம். இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு என்று புனித ஸ்தேவான், புனித யோவான் மற்றும் இன்றைக்கு நாம் கொண்டாடுகின்ற மாசில்லா குழந்தைகள் அனைவரும் இயேசுவுக்காக இறந்தவர்கள், சாட்சியம் பகர்ந்தவர்கள் என்ற வகையிலே இந்த இறப்புகளை நினைவாக நாம் கொண்டாடுகின்றோம். அன்புக்குரியவர்களே, அதுவும் குறிப்பாக இயேசுக்காக இறந்த முதல் சாட்சி யார் என்று சொன்னால் இந்த பச்சிளம் குழந்தைகள் தான், இந்த மாசில்லா குழந்தைகள் தான். காரணம், இயேசுவினுடைய பிறப்பை அறிந்த ஏரோது என்ன செய்கின்றான்? தன்னுக்கு எதிராக ஒரு அரசன் பிறந்திருக்கிறானா, அவனை நான் பார்க்க வேண்டும் என்று சொல்லி நயவஞ்சகமாக அந்த குழந்தையை கொல்வதற்கு முயற்சி எடுக்கின்றான். முடியவில்லை. எனவே ஆத்திரம் அடைந்த அவன் இரண்டு வயதிற்கு உட்பட்ட எல்லா குழந்தைகளையும் கொன்று குவிக்கின்றான். எல்லா குழந்தைகளும் இறக்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, இந்த நிகழ்வு என்பது மத்தேயு நற்செய்தியில் மட்டும்தான் இருக்கிறது. மத்தேயு நற்செய்தியிலேயும் லூக்கா நற்செய்தியும் மட்டும்தான் ஆண்டவர் இயேசுவினுடைய குழந்தை பருவ நிகழ்வுகளை நமக்கு எடுத்துச் சொல்கின்ற பதிவுகளாக இருக்கிறது. அதுவும் குறிப்பாக லூக்கா நற்செய்தியில் இது இல்லை, மத்தேயு நற்செய்தியில் மட்டும்தான் இது இருக்கிறது. அதுவும் குறிப்பாக வரலாற்று ஆசிரியர்கள் இஸ்ராயல் மக்களுடைய அந்த தொடக்க கால வரலாற்றை நமக்கு எழுதி கொடுத்திருக்கின்றவர்கள் மிகப்பெரிய வரலாற்று ஆசிரியராக இன்றைக்கும் நாம் போற்றி அவருடைய வரலாற்றை எடுத்துக்கொள்வது யார் என்று சொன்னால் ஜோசேபூஸ் பிளாவியூஸ் என்பவர்தான். இந்த ஜோசேபூஸ் தன்னுடைய வரலாற்றிலே இந்த ஒரு நிகழ்வை அவர் எந்த இடத்திலேயும் பதிவு செய்யவில்லை. இஸ்ராயலுடைய வரலாற்றிலே இது இடம்பெறவில்லை. எனவே இது நடந்ததா நடக்கவில்லையா, அப்படி நடந்திருந்தால் எத்தனை குழந்தைகள் இறந்திருப்பார்கள் என்றெல்லாம் பலவிதமான கருத்துக்கள் இருந்தாலும் பெத்லகேம் என்ற அந்த இடத்திலே அப்பொழுது இருந்த அந்த மக்கள் தொகையின் அடிப்படையிலே குறைந்தபட்சம் ஒரு முப்பது நாற்பது குழந்தைகள் இதற்காக மடிந்திருப்பார்கள், இதற்காக அவர்கள் கொலை செய்யப்பட்டிருப்பார்கள் என்பது கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு உண்மையாகவே இருக்கிறது. காரணம், ஏரோது என்று சொல்லக்கூடிய இந்த மன்னன் மிகப்பெரிய ஒரு கொடூரமானவன்.
உயிரை கூட எடுப்பதற்கு அச்சம் என்பது இல்லாதவன். இவன் துச்சமாக உயிர்களை மதித்து போற்றக்கூடிய ஒரு மனிதன் அல்ல. இது அவனுடைய குடும்பத்திலேயே பார்க்கின்றோம். குறிப்பாக அவருடைய பிள்ளைகள், அவருடைய இறுதி மகன் அவனையே கொலை செய்து விட்டார். பிறகு தன்னுடைய மனைவி, சகோதரன், மருமகன் என்று பல பேரை இவன் குறிவைத்து தாக்கினான், அவர்களை கொலை செய்தான். எனவே இந்த மனிதன் கண்டிப்பாக என்ன செய்திருப்பான்? தன்னுடைய பதவிக்கு ஏதாவது ஆபத்து என்று வந்திருந்தால் இந்த குழந்தைகளை கொலை செய்வதற்கு கொஞ்சம் கூட தயங்கி இருக்க மாட்டான் என்பதுதான் உண்மை. அதன் அடிப்படையிலே இந்த ஒரு நிகழ்வு என்பது நடந்திருக்கும் என்பது எல்லா விதமான சாத்திய கூறின் அடிப்படையிலே உறுதியாகிறது. அன்புக்குரியவர்களே, இது பழைய ஏற்பாட்டு நிகழ்வை நமக்கு நினைவுபடுத்துகின்ற ஒன்றாக இருக்கிறது. பழைய ஏற்பாட்டிலே எகிப்திலே மக்கள் அடிமைப்பட்டு கிடக்கின்றார்கள். ஆனால் எகிப்திலே இந்த எண்ணிக்கை என்பது இஸ்ராயேல் மக்கள் பெருகிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே பார்வோன் மன்னன் பயப்படுகின்றான். இவர்கள் எண்ணிக்கையில் அதிகமாகிவிட்டால் இதை இடத்தை அவர்கள் ஆக்கிரமித்துக் கொள்வார்களே என்று நினைத்து அந்த இஸ்ராயேல் மக்களை வளரவிடாமல் தடுக்க வேண்டும் என்று அடுத்த வாரிசுக்கு ஆண்கள் என்பவர்கள் தான் அடிப்படையாக இருக்கிறார்கள். எனவே ஆண் குழந்தைகளை கொன்று குவிக்குமாறு அவன் கட்டளையிடுகின்றான். அப்படி இருந்த அந்த சமயத்திலே மோசே குழந்தை மட்டும் அந்த தண்ணீரிலே, ஆற்றிலே, நைல் நதியிலே விடப்படுகின்றார். அந்த பார்வோனுடைய மகளே அதை எடுத்து அந்த குழந்தையை வளர்க்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருப்பதை பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, அந்த தண்ணீரிலிருந்து எடுக்கப்பட்டவன் என்பதனால்தான் அவருக்கு பேரே மோசே. அந்த மொழியிலே மூசா என்று சொல்கின்றார்கள். மூ என்று சொன்னால் தண்ணீர், நீர், சா என்று சொன்னால் எடுக்கப்பட்டவன் என்று பொருள். எனவே தண்ணீரிலிருந்து எடுக்கப்பட்டவன், அதுதான் அதனுடைய பொருள் மூசா. இந்த மூசா என்பதுதான் மோசே என்று எபிரேய மொழியிலே வழங்கப்பட்டது. எனவே இந்த ஒரு நிகழ்வு எதை குறிக்கிறது என்று சொன்னால், ஆண்டவர் இயேசு குழந்தையாக இருக்கின்ற பொழுதும் இதே ஆபத்து வருகிறது. இந்த ஒரு குழந்தைக்காக எத்தனை குழந்தைகள் உயிரிழந்தார்கள் என்பதை நாம் நினைக்கின்றோம். எனவே பழைய ஏற்பாட்டிலே மோசே, புதிய ஏற்பாட்டிலே இயேசு. எனவே இயேசு என்பவர் புதிய ஏற்பாட்டிலே வரக்கூடிய ஒரு விடுதலை வீரராக, ஒரு மீட்பராக, மோசே என்ற மறு உருவாக வருகின்றார் என்பதன் அடிப்படையிலே இந்த வரலாற்று நிகழ்வு என்பது மீண்டும் நிகழ்கிறது என்பதை நாம் பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, இந்த விடுதலை பயண நூல் முதல் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனத்திலே இது பற்றி சொல்லப்படுகிறது. எது எப்படி இருந்தாலும் இந்த இறைவார்த்தையின் அடிப்படையில் இன்றைக்கு நாம் நம்முடைய வாழ்க்கையை சற்று சீர்தூக்கி சிந்தித்து பார்க்க வேண்டும். குழந்தைகள் நம்முடைய சமூகத்திலே எப்படி இருக்கிறார்கள்? குழந்தைகள் இறைவனுடைய கண்ணோட்டத்தில் முதல் எப்படி இருக்கிறார்கள் என்பது நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். முதலிலே குழந்தைகள் என்று சொல்லக்கூடியவர்கள் இந்த உலகத்திற்கு நாம் அனுப்பவில்லை, கடவுள் அனுப்பி இருக்கின்றார். நாம் அவர்களுக்கு உடல் கொடுத்திருக்கலாம், இந்த இடம் கொடுத்திருக்கலாம், உண்ண உணவு கொடுத்திருக்கலாம். உயிர் கொடுத்தோமா? ஆன்மாவை அவர்களுக்கு அளித்தோமா? இல்லை. அதை கொடுத்தவர் யார்? கடவுள். எனவே இந்த குழந்தைகள் என்று சொல்லக்கூடியவர்கள் இறைவனுடைய கருணைமிக்க ஆசீர்வாதங்களாக இந்த உலகத்திற்கு வருகிறார்கள். எனவே தான் தாகூர் அருமையாக எழுதினார், இந்த உலகத்திலே பிறக்கின்ற ஒவ்வொரு குழந்தையும் இன்னும் இந்த உலகத்தை இறைவன் அன்பு செய்து கொண்டிருக்கின்றார் என்ற செய்தியோடு பிறக்கிறது என்று சொன்னார். அது உண்மை. எனவே இந்த அன்பின் வெளிப்பாடாக இவர்களை கடவுள் இந்த உலகத்திற்கு கொடுக்கின்றார், அளிக்கின்றார். நாம் ஒரு கருவிதான். அப்படி இருக்கின்ற பொழுது இந்த குழந்தைகளை பாதுகாக்க வேண்டிய, பராமரிக்க வேண்டிய, இந்த குழந்தைகளை உருவாக்க வேண்டிய மிகப்பெரிய ஒரு பொறுப்பை கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஒரு சமூகத்தினுடைய எதிர்காலம் என்று சொன்னால் குழந்தைகள் தான். எந்த குழந்தைகளை நாம் கொன்றழிக்க வேண்டும் என்று நினைக்கின்றோமோ அந்த பாவம் நம்மை எந்த நேரத்திலும் விடாது. எனவே தான் திருச்சபை இன்றளவும் உயிரை போற்றுகிறது. குழந்தைகளை வயிற்றிலேயே கொலை செய்கின்ற பாதகமான ஒரு செயலை செய்யக்கூடாது என்று பாவமாக உயிர் அழிக்கின்ற ஒரு நிகழ்வாகவே கருதுகின்றது. Abortion is not accepted by the Catholic Church. இன்றைக்கும் ஒரே ஒரு அமைப்பு அதற்கு எதிராக இருக்கிறது என்று சொன்னால் அது கத்தோலிக்க திருச்சபை என்பதுதான். எனவே உயிரினுடைய மேன்மையை உணர்ந்தவர்களாக நாம் இருக்க வேண்டும். காரணம், உயிர் என்பது இறைவன் கொடுத்த கொடை. இந்த குழந்தைகள் என்பவர்கள் நம்முடைய எதிர்காலம் என்பதையும் நாம் நினைத்து ஆண்டவர் சொல்கின்றார், குழந்தைகள் என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்க வேண்டாம் என்று சொல்கிறார். அந்த அளவுக்கு குழந்தைகளை நேசித்தவராகவும் குழந்தைகளுக்காக தன்னுடைய அந்த மேலான ஒரு போதனையை ஆண்டவர் வைக்கின்றார். எனவே இந்த சிறுவர்களைப் போலத்தான் விண்ணரசு இருக்கிறது. எனவே குழந்தைகளைப் போல தன்னை தாழ்த்தி கொள்ளாத எவரும் இறை ஆட்சிக்கு உட்பட மாட்டார்கள் என்று சொல்கின்றார். எனவே அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு நம்முடைய குடும்பங்களிலே குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இருக்கிறதா? அவர்களை பராமரிக்கின்றோமா? மேலாக ஆண்டவருக்கு நாம் கணக்கு கொடுக்க கடமைப்பட்டு இருக்கின்றோம். எந்த ஒரு சமூகம் குழந்தைகளுக்கு எதிராக வன்முறையையும் பலவிதமான பலாத்காரத்தையும் செய்கிறதோ அந்த குழந்தைகளின் சார்பாக ஆண்டவர் நின்று தண்டிப்பார். அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. நமது நாட்டிலேயும் கூட இந்த கொடுமைகள் எல்லாம் தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு எட்டு வயது குழந்தை, அதையெல்லாம் எப்படி துன்புறுத்தினார்கள் என்று மிருகத்தனமான விலங்கு மனிதர்களை இந்த உலகத்திலே நாம் பார்க்க முடிகிறது. இன்றைக்கும் பல இடங்களிலே இது போன்ற விலங்கின் தன்மை, மிருகத்தின் தன்மை, காட்டு மிராண்டிகளினுடைய தன்மையை நாம் பார்க்கின்றோம். குழந்தைகளை பார்த்தும் கூட மனம் இலங்காமல், மனம் இறங்காமல், மரம் கருணையினால் இல்லாமல் இன்றைக்கும் பலவிதமான வன்முறைகள் அவர்களுக்கு எதிராக எழுகின்ற இந்த வேளையில்தான் இந்த மாசில்லா குழந்தைகளுடைய விழா நமக்கு மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கையின் விழாவாக அமைகிறது. எனவே குழந்தைகளை போற்றுவோம். இன்றெல்லாம் குழந்தைகள் வேண்டும் என்ற ஒரு நிலை, ஏக்கம் ஏற்பட்டிருக்கின்ற வேளையிலே இந்த குழந்தைகள் இறைவன் கொடுக்கின்ற கொடைகள் என்பதை நினைத்து இறைவனுக்கு நன்றி சொல்வோம். நாளைய சமூகம் இன்றைக்கு இருக்கின்ற குழந்தைகள் என்பதை நினைத்து எல்லாவற்றையும் கொடுக்கின்றோம். மறை அறிவை கொடுக்கின்றோமா? கடவுள் பக்தி பயத்தை கொடுக்கின்றோமா? அவர்களுக்கு விவிலியத்தை கொடுக்கின்றோமா? இதையெல்லாம் நாம் கொடுக்கவில்லை என்று சொன்னால் அவர்களுக்கு அல்ல, நமக்குத்தான் அடிநரகம், நமக்குத்தான் தண்டனை. இந்த குழந்தைகள் நாளைக்கு பெரிய ஒரு தவறான சமூக விரோதிகளாக, தேவையில்லாதவர்களாக மாறக்கூடிய ஆபத்து நாம் அவர்களுக்கு உருவாக்கி கொடுக்க கூடாது என்பதனால்தான் ஒவ்வொரு குடும்பத்திலேயும் குடும்ப ஜெபம் ஜெபியுங்கள். ஒவ்வொரு வாரமும் உங்கள் குழந்தைகளை மறைக்கல்விக்கு அனுப்பி வையுங்கள். ஒரு சில நேரங்களிலே பெற்றோர்கள் இந்த சூப்பர்ஸ்டிஷன் என்று சொல்வார்கள், மூட நம்பிக்கை. எட்டாம் தேதி வந்துவிட்டால், இந்த இருபத்தி எட்டாம் தேதி வந்துவிட்டால் அந்த பிள்ளைகளை கூப்பிட்டுட்டு வருவாங்க. நம் மறைக்கல்விக்கு அந்த பிள்ளைகளை அனுப்ப மாட்டார்கள். இது வந்துதான் ஒரு குறுக்கு புத்தி, முரண்பாடு. குழந்தைகளுக்கு நாம் நல்லதை செய்ய வேண்டும், கடவுளுடைய ஆசீர் வேண்டும் என்று நினைக்கின்றோம். குழந்தைகளுடைய உருவாக்கத்திலே நாம் என்ன கவனம் செலுத்துகின்றோம்? அவர்களுக்கு இந்த மறை அறிவை, இந்த இறை பயத்தை கொடுப்பதற்கு நாம் என்ன செய்கிறோம்? அந்த இருபத்தி எட்டாம் தேதி கொண்டு வந்து விட்டால் மட்டும் போதுமா? அவர்களுக்கு மந்திரத்தில் மாங்கா விழுந்து விட முடியுமா? நடக்காது. எனவே அன்புக்குரியவர்களே, செபம் ஆசீர் என்பதும் ஒரு வழி. அதைவிட மேலான ஒரு வழி நம்முடைய பிள்ளைகளை நல்வழிப்படுத்துவது என்பதை நினைத்து இன்றைய நாளிலே நாம் குழந்தைகளை இறை திருப்பாதம் வைப்போம். நம்முடைய குடும்பங்களில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்காக ஜெபிப்போம். நாளைய எதிர்காலம் அவர்களே என்று போற்றி குழந்தைகளை வளர்க்க இறையருள் வேண்டி ஜெபிப்போம். ஆமென்.